நினைக்காத பொழுதிலும் காணாத கனவிலும் உணர முடியா உறைந்து போன என் நிஜம் நீ. உன் வருகையை எதிர்பார்த்து தினமும் உதிர்ந்து கொண்டே இருக்கும் என் காதலும் காலமும். அவளும் நானும் இணைந்தால் சிறுதுளி மழை கூட இருவருக்கும் அடைமழைதான். உன் விரல் கோர்த்து நடக்கையில் எல்லாம் என்னமோ உலகமே என்னை சுற்றி வருவதாய் எனக்குள் ஒரு மதிப்பு. நான் எத்தனை கேள்வி கேட்டாலும் அத்தனை கேள்விகளுக்கும் வெட்கம். அந்த வெட்கத்தில் எத்தனை பதில்கள் உள்ளதோ. நீ என்னை எத்தனை முறை கேட்டாலும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் நீதானே. வெட்கத்தை மூடி மறைக்க முடியாமல் உன் அணைப்புக்குள் இடம் தேடி மொத்தமாய் உன்னுள் கரைந்து போகிறேன். நிஜமாக நீ தொலைவில் இருந்தாலும் மனதளவில் உன்னோடுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் காதலே. அருகில் இருந்தால்தான் பற்றி கொள்ள வேண்டும் அல்ல, நீ தொலைவில் இருந்தாலும் என்னை பற்றி கொள்ளும் உன் காதல் தீ. என் கருப்பு வெள்ளை வாழ்க்கையில் மின்னலாய் வந்து ஒளி தந்தவள் நீ. எப்போதும் தாங்கிக் கொள்ள அவன் அருகாமையில் இருப்பதால் நான் இறக்கையின்றி பறக்கிறேன். சின்ன சின்ன சண்டையில் இருந்து மீண்டும் புதுப்பித்துக் கொள்கிறோம் எங்கள் காதலை. யார் சொன்னாலும் பிடிக்காத வார்த்தை தான் ஏனோ அவன் சொல்கையிலே மீண்டும் மீண்டும் கேட்டிட தோன்றுகிறது. போடி, உந்தன் முகப்பருக்களை உன் முகத்திலேயே விட்டுவிடு. பகலிலும் நட்சத்திரங்களை பார்க்கட்டும் இந்த உலகம். என் வானவில்லில் மட்டும் எட்டாவது நிறமாக எப்போதும் நீ இருப்பாய். காதலில் எதிர்பார்ப்பு இருந்தா அது காதலே இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் எதிர்பார்க்காமல் நேரத்தில் வருவதுதான் காதல்.